நம்முடைய ஆட்சியிலேயே செயல்படுத்தக்கூடிய நலத்திட்டங்களையும் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்தியா எவரை வலிமையாக இருக்கிறது சுகாதாரத்திலே எவ்வளவு உயர்ந்திருக்கிறது அதையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றது எல்லாவற்றையும் தாண்டி இந்தியாவுக்கு சொன்னால் இப்போ நம்முடைய நாட்டைத்திற்குரிய மதிப்பே மரியாதும் கூட நீங்கள் கேள்விப்பட்டுக் இந்த சூழ்நிலையை நம்முடைய நாட்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நம் அனைவருக்கும் முன்பாகவே தமிழகத்திலும் நரேந்திர மோடி அவர்கள் தான் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்று திறந்து நடக்கக்கூடிய தேர்தல் எப்படி நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டண கோயம்புத்தூரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மோடி அவருடைய ஐந்தாவது கால ஆட்சியை தேர்ந்து பேர் உள்கட்டமைப்புக்கு நிரந்தாரமாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு நம்முடைய வெள்ளியல் தாயை அடிப்படை எல்லாம் முழுமையாக கொண்டு வருவதற்கு எப்படி இந்த ஐந்தாண்டு காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய சிந்தனை இந்துக்கிழமை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரத ஜனதா கட்சி சார்பாக மோடியா சார்பாக இந்த வீட்டு பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு அந்த சகோதரன் அண்ணாமலை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக உங்கள் புன்னால் பெற்றுக் கொண்டிருக்கின்றேன் உங்களிடம் கோருவதெல்லாம் உங்களுடைய அந்த ஆதரவும் நிச்சயமாக உங்களுடைய அன்பு அவரோடு இருப்பதை வெற்றிவிட்டு அதன் பிறகு கோயம்புத்தூரை வளர்ச்சிப்பாதது அடுத்தபட்ட மறுத்துச் சென்றவருக்கு நீங்கள் முழுமையாக நம்முடைய மோடி ஐயா தாமரை சின்னத்தில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்வதற்காக இங்கே வந்திருக்கின்ற தெற்கு கட்சியினுடைய எம்எல்ஏ மரியாதைபுரி அக்கா வாழ்த்தி சீனிவாசன் அவர்கள் இருக்கிறார் நம்முடைய தலைவர் அண்ணன் ஜி கே சங்கார் அவர்கள் நம்முடைய கூட்டணி கட்சியை சார்ந்த எல்லா தலைவர்களும்

அண்ணன் செல்லவாண்டை எதிர்க்கின்ற இன்று நாளை கூட தோட்டத்தில் செல்ல ஒரே ஒரு விஷயம் இந்த ஒரு சாதாரண தேர்தலாக இருக்கிறார்கள் என்று தேசியத்திற்கான போர் யார் உதவ மந்திரியாக வர வேண்டும் என்பதற்காக வாக்களிக்கின்றோம் அதன் குறிப்பாக நம்முடைய நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக வாக்களிக்கின்றோம் அதனால் இந்த தேர்தலில் கண் ஒரே ஒரு வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் ஒரு வேட்பாளரோ கண் முன்னாடி இல்லைங்க அதனால பெற்றோர்களே தாய்மார்களோ இளைஞர்களோ அன்பு சகோதர சபை இவருடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவர்களை தொண்டர்களை உங்கள் எல்லோருக்கும் எட்டப்படும் அன்பான வேண்டுமோ நம்முடைய பாரத பிரதமர் நலத்திரமடைவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து அவருடைய கருத்தை வலுப்படுத்தி மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடியை அமரவித்து இங்கே எங்களுடைய வீட்டு பிள்ளைகள் அன்பு சென்று அண்ணாவிலையும் வெற்றி பெற செய்து கோவிலத்தினுடைய வளர்ச்சிக்கு எதற்கெல்லாம் நீங்கள் சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற வீடுகளை நீண்ட காலமாக இந்த பகுதியினுடைய போக்குவரத்து கருத்துறை வர ஒரு மேம்பால வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை நம்முடைய ஐயாவுடைய மூன்றாவது ஆட்சி காலத்திலே நாங்கள் நிறைவேற்ற காட்டுகின்றோம் என்கின்ற அழைக்கின்றோம் அது நம்ம காலமா கேட்டுக் இதையும் செய்ய என்றால் அதிலும் நம்முடைய ஆட்சியை செய்ய முடியும் அதிலும் செய்து காட்டுகின்றோம் எல்லா பொதுமக்களையும் முன்னடக்கி செய்து காட்டுகின்றோம் என்கின்ற கண்ணன் தேமராஜ் அவர்கள் சகோதரர் கலைவாணி அவர்கள் பாலிணிக்குமே அண்ணன் சேகர் அவர்கள் பொதுத்துறை ஜி எம் அவர்கள் மாவட்ட செயலாளர் தனபகர் துரோகர்கள் சிறுபான்மையுறை மாவட்ட செயலர் ரஷன் கவர் மண்டல தலைவர் சிவக்குமார் அவர்கள் கூறாத துணைத் தலைவர் ஜோதாமணி அவர்கள் மாவட்ட செயலாளர் முன்னேற்ற அவர்கள்

மாவட்ட செயலாளர் அசோக் சீனி அவர்கள் அவர்கள் தொண்டர்கள் எல்லோருக்கும் நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து சுற்றிருக்கின்ற விஜய் கூட எல்லோரும் இங்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கும்பீர்கள் அது நிச்சயமாக நடக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும்